ஓம் சரவண பவ. Adithya Swarnalakshmi YouTube channel அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். தினம் சுபதினம் நிகழ்ச்சியில் தங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும். இன்றைய நாளானது பனிரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை, வைகாசி மாதம் முப்பதாம் நாள். இன்றைய நட்சத்திரம் மகம், இரவு இரண்டு பன்னிரெண்டு மணி வரை, அதன் பின்னர் பூரம். திதி வளர்ப்பிறை சஷ்டி திதி இரவு ஏழு மணி பதினேழு நிமிடம் வரை, அதன் பின்னர் சப்தமி திதி. யோகம் சித்த அமிர்த யோகம். மேஷ ராசிக்கு இன்றைய நாள் வந்து ரொம்ப சிறப்பான நாள்னு சொல்லலாம். அவங்களுடைய ராசி அதிபதி வலுவான நிலையில் இருக்கிறார். இந்த காலகட்டம் இவங்க தொட்டதெல்லாம் பொன்னாகும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நல்ல நன்மைகள்லாம் அதிக அளவில் நடைபெறக்கூடியது. தொழிலில் மிகப்பெரிய வளர்ச்சி, பேர் புகழெலாம் கிடைக்கும். இதுவே வியாபாரம் செய்பவர்களுக்கெல்லாம் ஒரு அடிப்படை அஸ்திவாரமாக இருக்கும். இவங்களுடைய பேரை வந்து இவங்க வியாபாரத்தை வந்து மிகப்பெரிய முன்னேற்றத்திற்கு கொண்டு சென்றுடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே போல் வேலை செய்யும் இடங்களில் நல்ல மதிப்பு மரியாதை இதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாகவே இவர்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் வந்து அவங்க அனைத்து செயல்களையும் வந்து மிக சிறப்பாக மகிழ்ச்சியாக வெற்றிகரமாக செய்து முடிப்பாங்க. அனைத்து விஷயங்களிலுமே பெருமளவில் அனைத்தும் நன்மையாக நடைபெறக்கூடிய அருமையான நாள். அடுத்து நாம் காணவிருப்பது ரிஷபராசி. ரிஷபராசிக்கு இந்த காலகட்டம் வந்து பிள்ளைகளின் முன்னேற்றம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். பிள்ளைகளின் வளர்ச்சியை பார்த்து இவங்க வந்து அந்த அளவுக்கு வந்து பூரித்து போகக்கூடிய அளவுக்கு அவர்களுடைய திருமணமாகட்டும், கல்வியாகட்டும், தொழில் முன்னேற்றமாகட்டும் சிறப்பாக இருக்கும். ஒரு சிலருடைய பிள்ளைகள்லாம் வந்து வெளிநாடு சென்று சம்பாதித்து குடும்பத்தில் தரக்கூடிய வாய்ப்பு, அதனால் குடும்பத்தில் ஒரு முன்னேற்றம் ரொம்ப அருமையாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். மாணவர்களுடைய கல்வி முன்னேற்றம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். மாணவர்கள்லாம் இப்போ எப்படி படிப்பாங்கன்னா நல்லா அறிந்து தெளிந்து நல்லா வந்து ஒரு ஆர்வமாக படிப்பாங்க. ஒரு சிலருக்கு வந்து நல்லா படிக்க வரும், அவங்களுக்கு வந்து எழுத முடியாது, எழுதுவாங்க, ஆனால் நல்லா வந்து ஒரு ஊன்றி படிக்க முடியாது. இப்போல்லாம் ஒரு முறை பார்த்தாலே வந்து மனதில் படிய பதியக்கூடிய அவ்வளோ ஒரு சிறப்பான ஒரு சூழல் காணப்படும். அதே போல் எந்த ஒரு தேர்வு எழுதினாலுமே அதில் வந்து வெற்றி உறுதி அப்படின்னு சொல்லலாம். இது வரைக்கும் வந்த திருமண தடைகள்லாம் நீங்கிடும். அதே போல் நீண்ட தூர ஆன்மீக பயணங்கள்லாம் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். மிகப்பெரிய சிறப்பான செல்வ செழிப்பு ஏற்படும் அற்புதமான நாள். அடுத்து நாம் காணவிருப்பது மிதுன ராசி. மிதுன ராசிக்கு இந்த காலகட்டம் வந்து முயற்சிகள் அனைத்தும் திருவினையாக்கும் அப்படின்னு சொல்லலாம். தைரியமாக களமிறங்கி செயல்படுவார்கள். அபரிமிதமான பண வருவாய் இருக்கும். அந்த வருவாய்க்கு ஏற்றார் மாதிரி பன்னிரெண்டாம் இடம் வலுத்ததுனால விரயங்கள் ச ஆகிடும். அதாவது பணம் வரும், வந்த உடனே டக்குன்னு அந்த கையில் இருக்க பணத்தை வந்து செலவு பண்ணுற மாதிரி ஒரு எதிர்பாராத செலவு வந்துடும். ஆனால் இந்த காலகட்டங்களில் வந்து வரக்கூடிய வருமானத்தை வந்து நம்ம தக்க வைத்து கொள்ளணும். அது போல் வந்து திட்டமிட்டு செலவுகளை வந்து நம்ம செயல்படுத்தி கொள்ளும் பொழுது ரொம்ப சிறப்பாக இருக்கும். வண்டி வாகனம் வீடு சேர்க்கை, ஒரு நிலையான சொத்து இந்த காலகட்டம்லாம் அமையக்கூடிய வாய்ப்பு ரொம்ப அருமையாக இருக்குது. எந்த செயலை செய்தாலுமே ஒரு திருப்தி இருக்கும். ஒரு விரயமே ஏற்பட்டால் கூட ஒரு நல்ல செயலுக்கு செய்தோன்றது இருக்கும். ஒரே ஒரு விஷயத்தில் மட்டும் நம்ம வந்து கவனமாக இருக்கணும். தெரியாத இடங்களில் எடுத்துகிட்டு போய் இந்த பணங்களை வந்து முதலீடு செய்வதை மட்டும் தவிர்த்து கொள்ளணும். மற்றபடி இந்த நாள் மிதுன ராசிக்கு அமோகமான நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்து நாம் காணவிருப்பது கடகராசி. கடகராசிக்கு இந்த காலகட்டம் ரொம்ப வந்து சிறப்பு. நிறைய தடைகளை வந்து அவங்க வந்து சந்தித்து கொண்டிருந்தாங்க. இந்த காலகட்டங்கள்லாம் அவங்களுக்கு, அதுவும் குறிப்பாக இந்த நாளில் வந்து அவங்களுக்கு நன்மைகள் அதிக அளவில் நடைபெறும். ஏற்கனவே வந்து அவங்களுடைய நியாயமான ஆசைகள், நியாயமான கோரிக்கைகளை வந்து இறைவன் நிறைவேற்றி வைப்பார் அப்படின்னு வந்து சொல்லலாம். அவங்களுடைய வயதுக்கு ஏ ஏற்றாற் போல் என்னென்ன நன்மைகள் நடக்கணுமோ அனைத்து நன்மைகளும் இந்த காலகட்டம் நடந்தேறும்னு சொல்லலாம். நல்ல தன வருவாய் இருக்கும். தன வருவாய் மூலம் ஒரு சிலர்லாம் வந்து அவங்களுடைய கடன் பிரச்சனையை தீர்த்து கொள்வது, குடும்ப வசதிகளை பெருக்கிக் கொள்வது, குடும்ப உறுப்பினர்களுக்கான தேவைகளை பூர்த்தி செய்வது, இதெல்லாம் வந்து செய்யக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அதே போல் ஒரு சிலருக்கெல்லாம் வந்து இந்த காலகட்டம் ஒரு பிரயாணங்கள் இருக்கும். பிரயாணங்கள் மூலம் நல்லா வந்து ஒரு வருமானமும் இருக்கும். வெளிநாட்டு வேலை வாய்ப்பெலாம் இந்த காலகட்டம் வந்து அருமையாக கிடைக்கப்பெறும். அஷ்டமத்து சனி அந்நிய தேசத்தில் புகழ் பெறுவான்ன்ற ஒரு சொல் வழக்கம் இருக்குது. இந்த காலகட்டம் வந்து வெளியூர் வேலை வாய்ப்புக்கு முயற்சி செய்யக்கூடிய இளைஞர்களுக்கு ரொம்ப அருமையாகவே கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஒரு முக்கியமான பெரிய நபர்களெல்லாம் இந்த காலகட்டம் வந்து சந்திப்பீங்க. அவர்களால் வந்து உங்களுடைய ஒரு நல்ல ஒரு உதவி கிடைக்கும். அதனால் வந்து உங்கள் தொழில் வளர்ச்சி மிக சிறப்பாக இருக்கும். இப்போல்லாம் வந்து ஒரு சிலர் கோவத்தில் வேலையெல்லாம் விட்டு வந்திருப்பாங்க. இந்த அஷ்டம சனியில் வந்து ரொம்ப அவதிப்பட்டவர்கள் நீங்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். அவங்களுக்கெல்லாம் இப்போல்லாம் வந்து ஒரு தொழில் கிடைச்சிரும். அந்த தொழிலால் வந்து லைஃப்பில் வந்து ஒரு முன்னுக்கு வரக்கூடிய அமைப்பு, இப்போல்லாம் ஒரு நிலப்புலன் வாங்கக்கூடிய அமைப்பு, நிலம் சம்மந்தப்பட்ட தொழிலில் இருப்பவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய வளர்ச்சி அனுகூலங்கள்லாம் காணப்படும் அற்புதமான நாள். அடுத்து நாம் காணவிருப்பது சிம்மராசி. சிம்மராசிக்கு இந்த நாள் வந்து ரொம்ப நன்மைகள்லாம் அதிக அளவில் நடைபெறும். ஏன்னா கிரக சஞ்சாரங்கள் வந்து அந்தளவுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது. பத்தாம் இடத்தில் ராசி அதிபதியே திக்பலம் பெற்று வருவான நிலை இருக்கிறார். கூடவே வந்து தொழில் ஸ்தான அதிபதியும் இருக்கிறாங்க. இந்த காலகட்டம் வந்து நல்ல தன வருவாய் இருக்கும். அரசியலில் இருக்கிறவங்களுக்கு நல்ல தலைமை பொறுப்புகள் க கிடைக்கப்பெறும். அதே போல் உங்கள் துறையில் வந்து உங்களுக்கான ஒரு நிரந்தரமான இடத்த வந்து பிடிப்பீங்க. அதே போல் உங்களுக்கு இந்த காலகட்டம் வந்து உங்களுடைய தேவைகளை வந்து நீங்கள் பூர்த்தி செய்து கொள்கிற அளவுக்கு உங்களுக்கு பண வருவாய் வந்து மிக சிறப்பாகவே இருக்கும். இந்த காலகட்டம் ஒரு சிலர்லாம் வந்து பயணங்கள் மேற்கொள்வீங்க. தொழிலுக்கான பயணங்கள், அந்த பயணங்கள் உங்களுக்கு வந்து லாபகரமானதாக இருக்கும். ஒரு சிலர்லாம் வந்து வெளியூரில் சொத்து வாங்கக்கூடிய அமைப்பெல்லாம் காணப்படும். அற்புதமான நாளாக காணப்படுகிறது. அடுத்து நாம் காணவிருப்பது கன்னிராசி. கன்னிராசிக்கு இந்த நாள் வந்து ரொம்ப சிறப்பான நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா அவங்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் வந்து நாலு கிரக சேர்க்கை வந்து ரொம்ப அற்புதமான பலன்களை வழங்கி கொண்டிருக்கிறது. சனியுடைய பார்வையில் செவ்வாய் இருக்கிறார். அதனால் வேலை பளு இருக்கும். வேலை செய்கிற இடங்களில் வந்து மேலதிகாரி உடன் பணிபுரிவர்களை அனுசரித்து செல்லணும். அதே போல் வயிறு சம்பந்தப்பட்ட தொந்தரவு இருக்கும். வெளியிடங்களுக்கு செல்லும்பொழுது உணவு, அந்த தண்ணீர் விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். இன்ஃபெக்ஷன் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மற்றபடி உடலுக்கு ஒத்துக்காத உணவுப் பொருட்கள்லாம் குறைத்து கொள்ளணும். காரம், புளிப்பு, இந்த எண்ணெய் மசாலா போன்ற ஐட்டங்கள்லாம் சாப்பிடக்கூடாது. ஏன்னா அசைவத்தை வந்து விரும்பி உண்ணணுன்ற ஒரு ஆர்வம் அதிகரிக்கும் இந்த காலகட்டம். அதுதான் உங்களுக்கு ஒத்துக்காமையே போகும். இந்த காலகட்டம் வந்து பிரயாணங்கள்லையும் உடல் ஆரோக்கியத்திலும் கூடுதல் கவனமாக இருக்கணும் அப்படின்னு வந்து கிரகங்கள் வந்து உங்களுக்கு சொல்கிறாங்க. இந்த நாள் உங்களை பொறுத்த வரைக்கும் அனைத்து விதமான முயற்சிகளுக்கும் முன்னேற்றங்களுக்கும் உரிய நாள். அடுத்து நாம் காணவிருப்பது துளாராசி. துளாராசிக்கு இந்த நாள் வந்து என்ன காரியம் எடுக்கிறீங்களோ அந்த காரியங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு வெற்றி அடைஞ்சிரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏற்கனவே உங்களுக்கு வந்து ராகு ரொம்ப சிறப்பாக அமர்ந்து பலவித யோகங்களை வந்து தந்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, அதற்காக இது வரைக்கும் பாஸ்போர்ட் விசாவில் இருந்த சிக்கல்கள்லாம் நீங்கள் உங்களுக்கு கிடைக்கப்பெறுவது. குலதெய்வ வழிபாடு இந்த காலகட்டம் வைத்துக்கணும், உங்களுக்கு அபரிமிதமான நன்மைகளை தந்துடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் வந்து மனைவி வழியால் ஒரு நல்ல ஆதாயம் அனுகூலங்கள்லாம் இருக்கும். வியாபாரத்தில் மிகப்பெரிய வளர்ச்சி முன்னேற்றம்லாம் காணப்படும். இந்த காலகட்டம் வந்து சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வது, சுப பேச்சுவார்த்தைகள் நடைபெறுவதெல்லாம் உங்கள் இல்லங்களில் காணப்படும். துலா ராசிக்கு அனைத்து விதத்திலும் நன்மைகள் நடைபெறும் அருமையான நாளாகும் இந்த நாள். அடுத்து நாம் காணவிருப்பது விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு செய்தொழிலில் மேன்மை, புதிய தொழிலில் வந்து உருவாக்கலாம், புதிய தொழிலில் வந்து முதலீடுகள் செய்து கொள்ளலாம். அதே போல் இந்த காலகட்டம் வந்து சமுதாயத்தில் உங்களுக்கென்று ஒரு பேர் புகழ், நல்ல ஒரு மதிப்பு மரியாதை எல்லாம் உருவாகும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஒரு நல்ல வந்து நீங்கள் யாரை நினை சந்திக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க வந்து சந்திக்கலாம். அதே போல் உங்களுடைய முயற்சிகள், நீங்கள் வந்து செய்யக்கூடிய அனைத்து முயற்சிகளும் இப்பொழுது உங்களுக்கு சிறப்பாக வெற்றியை தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்களுடைய செயல்கள் அனைத்தையும் நீங்கள் வந்து திறம்பட செய்து வெற்றியை காண்பீங்க. அதை வந்து ஊக்கமாகவும் ஆக்கமாகவும் மன மகிழ்வாகவும் செய்து முடிப்பீங்க. அதில் கிடைக்கக்கூடிய வெற்றியே உங்களுடைய மகிழ்விற்கு ஒரு காரணமாக அமையும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து மோதல்கள்லாம் நீங்கி இப்போ வந்து இல்லறம் நல்லறமாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். குடும்பத்தில் வந்து இது வரைக்கும் திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்களுக்கெல்லாம் திருமண தேதி முடிவாகிடும், நிச்சயதார்த்தத்துக்கு நாள் குறிச்சிருவாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். நல்ல ஒரு சுக பாக்கியத்திலிருந்து ஒரு குடும்பத்திற்கு தேவையான பொருட்கள் வாங்குறதுலேருந்து அனைத்து வகையிலுமே இந்த நாள் வந்து உங்களுக்கு நன்மைகள் அதிக அளவில் நடைபெறும் நல்ல நாளாகவே காணப்படுகிறது. அடுத்து நாம் காணவிருப்பது தனுசு ராசி. தனுசு ராசிக்கு இந்த நாள் வந்து ரொம்ப சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். தொழிலில் வந்து ஒரு ப்ரொமோஷனுக்காக காத்து கொண்டிருக்கிறோம் அப்படின்றவங்களுக்குலாம் இந்த காலகட்டம் வந்து சிறப்பாகவே அது கிடைக்கப்பெறும். அவங்களுக்கு அந்த கேட்டகரியில் உங்களுக்கு இருக்கும், அது வந்து தானாகவே யாருடைய ரெக்கமெண்டேஷனுமே வேணாம், உங்களுக்கு வந்து உங்கள் திறமையை பார்த்தே வந்து மெச்சி உங்களுடைய உயரதிகாரிகள்லாம் பார்த்து வியந்து அவங்களே வந்து உங்களுக்கு அப்ரிஷியேட் பண்ணி உங்களுக்கு அந்த பதவி உயர்வை கொடுப்பாங்க. அதை வாங்கும்பொழுது உங்களுக்கு அந்த அளவுக்கு வந்து ஒரு பெரும் மகிழ்வு இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நல்ல தன வருவாய், பொருளாதார வருவாய் இருக்கும். செய்தொழிலில் மேன்மை, உத்தியோகம், வியாபாரம் இருக்கிறவங்களாம் நல்ல முன்னேற்றம் காணலாம். அபரிமிதமான வளர்ச்சி காணப்படும் அப்படின்னு வந்து சொல்லலாம். கையிருப்பு கூடும். இந்த காலகட்டம் வந்து நீங்கள் முதலீடுகளை வந்து ஒரு நிலத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் செய்து கொள்வது ரொம்ப சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். பணிச்சுமை வந்து அதிகமாக இருக்கும். ஏன்னா ப்ரமோஷன் இதெல்லாம் இருக்குது இல்லையா, அதனால் கூடுதல் பொறுப்புகளால் பணிச்சுமை அதிகமாக காணப்படும். அதனால் வந்து ஆரோக்கியத்தை வந்து கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டிய சிறப்பான நாளாக காணப்படுகிறது. அடுத்து நாம் காணவிருப்பது மகர ராசி. மகர ராசிக்கு இந்த நாள் வந்து சந்திரன் எட்டில் பயணிப்பதனால சந்திராஷ்டமம். உங்களுக்கு எல்லாமே வந்து இப்போ நன்மைகள் நடைபெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் வந்து இப்போ வந்து எல்லா விதமான முன்னேற்றங்களை நோக்கி சென்று கொண்டிருக்கிற வேலையில் இன்றைய தினம் நமக்கு எட்டில் சந்திரன் இருப்பதனால அன்றாட பணிகளை வந்து திறம்பட செய்திருங்க. அதற்கு வந்து நீங்கள் விநாயகர் வழிபாடு வைத்து கொள்ள வேண்டும். விநாயகரை வழிபட்டு நீங்கள் பணிகளை செய்யும் பொழுது உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். என்ன பயணங்களில் கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவை. ஹெல்மெட் இல்லாமல் இந்த காலகட்டம் வெளியே செல்லக்கூடாது. மற்றபடி புதிய முடிவுகளை எடு எடுப்பதை வந்து தவிர்த்து கொள்ளணும். பண விலையுயர்ந்த பொருட்களை, பண விஷயங்களிலும் விலையுயர்ந்த பொருட்களை வந்து கையாளுவதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவை. அடுத்து நாம் காணவிருப்பது கும்பராசி. கும்பராசிக்கு இந்த காலகட்டம் உங்கள் குடும்பங்களில் வந்து திருமண சுப நிகழ்ச்சிகள் பற்றிய பேச்சுவார்த்தைகள் வந்து சிறப்பாக இருக்கும்னு சொல்லலாம். திருமணத்தை வந்து பேசி முடிச்சிருவீங்க. உங்கள் குழந்தைகளுக்கோ இல்லை திருமண வயதிலேயே நீங்கள் தான் இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு திருமணம் பேசி முடிக்கப்படும் அப்படின்னு சொல்லலாம். இது வரைக்கும் உடல் ஆரோக்கியத்தில் குறைபாடு இருந்தது அப்படின்றவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் வந்து உடல் ஆரோக்கியம் மிக சிறந்து காணப்படும் அப்படின்னு வந்து சொல்லலாம். வேலை பார்ப்பவர்களுக்கு வேலை பார்க்கும் இடத்துல நல்ல மதிப்பு, மரியாதை, செல்வாக்கு இதெல்லாம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். சுயதொழில் செய்கிறாங்கன்னா அதில் செய்கிறவர்களுக்கும் ரொம்ப வந்து ஒரு வளர்ச்சி ரொம்ப சிறப்பாகவே காணப்படும். இந்த காலகட்டம் கும்பராசி அவங்க உழைப்புக்கேற்ற பலனை வந்து சிறப்பாக அடையக்கூடிய நல்ல நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்து நாம் காணவிருப்பது மீனராசி. மீனராசிக்கு இந்த நாள் வந்து பலவிதமான அற்ப நற்பலன்களை தந்து கொண்டிருக்குது. மிகப்பெரிய பொருளாதார வளர்ச்சி, பணம் வந்து வந்து கொண்டே இருக்கும். ஆனால் செலவு பன்னெண்டில் இருக்கக்கூடிய சனி அந்த செலவை வந்து உறுதிப்படுத்தி கொண்டே இருப்பார். அப்போ என்ன பண்ணணும்? நம்ம சுப விரயங்களாக செய்து கொள்ளணும், நம்முடைய தேவைகளை வந்து பூர்த்தி செய்து கொள்ளணும். இந்த காலகட்டம் வந்து நம்ம வந்து ஒரு நிறைய தான தர்மங்கள் பண்ணும்போது உங்களுடைய கர்மா நிறைய கிளென்சிங் ஆகிடும், நிறைய நன்மைகள் நடைபெறும் அப்படின்னு வந்து சொல்லலாம். தொழில் மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒரு தொழில் முன்னேற்றத்திற்காக உதவி செய்வதெல்லாம் உங்களுக்கு நன்மைகளை வந்து அதிகப்படியாக தரும். இந்த காலகட்டம் தொழிலில் இருப்பவர்களுக்கு நல்ல பதவி உயர்வு, மாற்றங்கள்லாம் ஏற்படும். இந்த மாற்றங்கள் உங்களுக்கு வந்து நன்மையை அளிக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுவது, சுப பேச்சுவார்த்தைகள் நடைபெறுவது, சுப நிகழ்வுகளில் நீங்கள் கலந்து கொள்வது, அதற்கான பிரயாணங்களை மேற்கொள்வதெல்லாம் இந்த காலகட்டம் வந்து அருமையாகவே இருக்கும். தொழிலில் இதுவரைக்கும் நீங்கள் கண்டிராத மிகப்பெரிய வளர்ச்சியையும் சாதனைகளையும் செய்யக்கூடிய அற்புதமான நாள். அனைத்து ராசியினருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன். நற்பவி நற்செழி.